ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் முழுமையாக கேட்டு பயன்பெறுவாய் என்ற எண்ணத்தில் உன் அப்பன் உன்னை தேடி வருகின்றேன். நீ என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகின்றேன். இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதுமே கவலையால் சூழ்ந்து இருக்கின்றாய். உன்னுடைய முகம் வாடிய தோற்றத்துடனே இருந்து கொண்டிருக்கின்றது இப்பொழுது எல்லாம். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் இல்லாமல் கஷ்டத்தில் இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை என் தங்கமே. உன் முகம் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலுமே ஓர் வாடிய தோற்றத்தில் இருப்பதை என்னால் காண முடியவில்லை என் அன்பு குழந்தையே. நான் ஏன் உன் துணையின் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்துள்ளாய் என்று கேட்கின்றேன் என் அன்பு குழந்தையோ. நீயோ உன் துணையின் மீது அளவு கடந்த அன்பை வைத்துள்ளாய், அக்கறையை வைத்துள்ளாய். இருந்தாலும் அவர் உன்னை புரிந்து கொள்ளவே இல்லை என் குழந்தையே. நீ ஒரு முறை அடி வாங்கினாலும் சரி, மறுமுறை திருப்பி இதுவெல்லாம் ஒன்றுமில்லை என்று அவரிடமே செல்கின்றாயே. ஏன் குழந்தையே இப்படி? ஏன் ஒரு பொருளுக்காக கூட அவர் மதிக்கவில்லை உன்னை. ஆனாலும் நீ அவரே முக்கியம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயே என் தங்கமே. ஒரு மனுஷியாக கூட உன்னை மதிக்கவில்லை அவர் என் அன்பு பிள்ளையே என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய துணை இந்த ஒன்றை உன்னிடத்தில் சொல்லியே ஆக வேண்டும் என்று கடந்த ஏழு நாட்களாக துடித்து கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளையே. அவர் உன்னிடத்தில் இதை எப்படி சொல்வது, என்ன சொல்லி சொல்வது என்று யோசித்து யோசித்து கடந்த ஏழு நாட்கள் ஆகிவிட்டது. உன்னிடம் எப்படி சொல்வது என்று அவர் மனம் துடிதுடித்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? நீ எப்படி அவரை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாயோ என் குழந்தையே, வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ, மனம் நொந்து போன உன் முக வாட்டமான தோற்றத்தில் இருக்கின்றதோ அவரே அதே போலத்தான் இருக்கிறார் என் தங்கமே. உன்னுடைய துணையின் மனதில் என்ன நினைக்கிறார் என்று நான் கூறுகின்றேன் என் பிள்ளையே. உன்னுடைய துணையின் மனதில் நினைக்கிறார், உன் பாதை நான் உன்னிடம்தான் இப்பொழுது கூறுவேன் என்று. உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன் துணை எத்தனையோ குழப்பங்களையும் எத்தனையோ மன வலிகளையும் மன வருத்தங்களையும் இருக்கின்றார் என் குழந்தையே. அவசரமாக சுற்றிய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னை பற்றின ஞாபகங்கள் தான் இருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கும் அத்தனையும் அவர் ஞாபகம் நிறைந்து இருப்பது போல அவரை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மூலை முடுக்கு என ஒவ்வொன்றிலும் உன் ஞாபகம்தான் அவருக்கு வந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. அவரால் மறக்கவும் முடியவில்லை, உன்னையே நினைத்து கொண்டு இருக்கவும் முடியவில்லை. இவையெல்லாம் என்னிடம் சொல்லி இருக்கின்றார் என் பிள்ளையே. உன்னிடம் வந்து பேசுவதற்கு காலதாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. அவருடைய மனதை உடனே மாற்ற முடியவில்லை. அவரை சுற்றி உள்ளவர்களும் உன் மனதை மாற்றி அவர்களுடன் சேர்த்து வைக்க முடியும் என்று எடுத்த முடிவு விட்டார்கள் என் குழந்தையே, என் பிள்ளையே. ஒரு பக்கம் உன் மீது பாசமும் மறுபக்கம் உன் மீது கோபம் என்ற இரண்டில் இடையில் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. அவர் உன் மீது அளவு கடந்த பாசமும் அவருக்கு இருக்கின்றது, உன் மீது கோபமும் இருக்கின்றது. ஆனால் அது வெறும் கோபம்தான் என் தங்கமே, உள்ளத்தில் இருந்து கிடையாது. அது அந்த பாசம் விட கோபம் கம்மியாகத்தான் இருக்கின்றது. உன் மீது கோபம் இருக்கின்றதோ அவர் வெறுப்பு இல்லை என் பிள்ளையே. நாளையோ நாளை மறுநாளோ உன் வீட்டின் வாசலில் வந்து உனக்காக தவம் இருக்க போகின்றார். உன்னிடமே வந்து சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றார் அவர் என் பிள்ளையே. அவரின் மனதில் இப்போதெல்லாம் உன்னை பற்றின ஞாபகங்கள் தான் சுற்றி கொண்டிருக்கின்றது. அவர் ஞாபகங்கள் முழுவதும் நீயேதான் அலைந்து திரிகின்றாய். உன்னை விட்டு இருக்க முடியாமல் அவர் தத்தளித்து உன்னை தேடி ஓடி வரப்போகின்றார். கூடிய விரைவில் தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றார் என் தங்கமே. உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போகின்றார், உனக்கான நிம்மதியை கொடுக்க போகின்றார். நீ எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாயோ அதை விட பல மடங்கான சந்தோஷத்தை அனுபவிக்க போகின்றார்.
உனக்கான கஷ்ட காலங்களை எல்லாம் முடித்து உனக்கான வசந்த காலத்தை அழைத்து வர நினைக்கின்றார் என் பிள்ளையே. உன் துணையின் மனதை மாற்றுவது ஒன்றும் அவ்வளவு எளிதான காரியமாக இருக்கவில்லை என் தங்கமே. அவரை சுற்றி உள்ளவர்களே இனி இப்படி இவர்கள் இருவரும் பிரிந்து இருந்தால் ஒரே வேலையாக பிரிந்து விடுவார்களோ என்ற பயத்தில் அவர்களே உன் ஞாபகங்களை வர வைத்து நான் உன் அப்பன் அதற்கான வேலைகளை எல்லாம் செய்து உன்னை அவரே தேடி வரும்படியான ஒரு மனநிலைக்கு அவரை கொண்டு வந்திருக்கின்றேன் உன் அப்பன். நிச்சயம் அவர் உன்னை தேடி வருவார் என் தங்கமே. வேறொருவர் அவர் மனதை கலைப்பதற்குள் இதை பார்த்து விட்டால் இது நிச்சயம் நடக்கும் என் பிள்ளையே. உன் அப்பன் சொன்ன அனைத்தும் உண்மை என் தங்கமே. நீயே உணரும்படியான அனைத்தையும் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ என்னை வணங்கிவிட்டு இது நடக்கும் நடக்காது என்ற சந்தேகத்தில் செல்கின்றாய். பார் என் குழந்தையே, அவரின் மனதை யாராவது ஒருவர் மாற்றுவதற்குள் இதை நீ பார்த்து விட்டாயானால் நிச்சயம் நடக்கும். உன் அப்பனை காத்திருக்க வைத்தால் பிறகு உனக்கே நஷ்டம் என்பதை புரிந்து கொண்டு உடனே பார்த்துவிடு. அவர் கடந்த ஏழு நாட்களாக இதை சொல்ல வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. உடனே கேட்டு தெரிந்து கொண்டு அவரிடம் சென்று மனம் விட்டு பேசினால் அனைத்தும் சொக்கு நூறாக உடைந்து உங்கள் வாழ்க்கை மலரும் மலர் போன்ற ஒரு பூத்து குலுங்க போகின்றது என் தங்கமே. உங்கள் இருவருக்குமான ஆசீர்வாதத்தை உன் அப்பன் தந்து நீங்கள் இருவரும் நலமாகவும் வளமாகவும் வாழ இந்த அப்பன் ஆசீர்வாதம் என்றுமே இருக்கும் உங்கள் இருவருக்கும். உங்கள் இருவரும் துணையாக உன் அப்பன் என்றும் நான் இருப்பேன். கவலைப்படாமல் வாழ்க்கையின் அடிகளை பக்குவமாக எடுத்து வைத்து நிதானமாக எடுத்து வைத்து செல்லுங்கள் என் பிள்ளையே. நான் இருக்கின்றேன், எதற்காகவும் கவலைப்படாதே என் குழந்தையே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக.